Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு லோ ப்ரைஸ் வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த லோ ப்ரைஸ் வீடு எங்கே இருக்குதுன்னா Nagercoil அடுத்து Raman puthur. அதாவது நமக்கு Nagercoil பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ராமன் புதூர்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு பத்து வருடம் ஆகிய ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதாவது இந்த வீட்டுக்கு பாதைன்னு பார்த்தா நமக்கு ஒரு அஞ்சடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பைக்கு கொண்டு வந்து பார்க்கிங் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இந்த வீடை ஒரு செட்டப்பாக அமைச்சிருக்காங்க. அதே போல் நமக்கு இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒன்றரை சென்டில் தான் இந்த வீடை வந்து உங்களுக்கு மேற்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதே போல் நமக்கு ஒரு பெரிய ரோட்டில் இருந்து தான் ஒரு நூறு மீட்டர் மட்டும்தான் நமக்கு ஒரு அஞ்சடி பாதை கொடுத்துருக்காங்க. அதாவது இது டவுன் சிட்டிக்குள்ளுக்கு மெயினான ஒரு சிட்டிக்குள்ளே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டினுடைய பரப்பளவு மொத்தம் ஒன்றரை சென்ட் இருக்குது. இந்த ஒன்றரை சென்டில் ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், காமனாக ஒரு பாத்ரூமும் கட்டியிருக்காங்க. அதே போல் வீட்டினுடைய மின்புறமும் பின்புறமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பரிமாறக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன இட வசதியும் கொடுத்துருக்காங்க. அதுபோல் இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு முனிசிபாலிட்டி வாட்டர் தண்ணியும் இருக்குது. டவுன் சிட்டிக்குள்ளுக்கு லோ ப்ரைஸில் நிறைய பேர் வீடு கட்டிருந்தீங்க. அதுக்கு தான் இந்த வீடை நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். இந்த ஒன்றரை சென்ட் மனைக்கும் இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துட்டு இருக்கும். அதே போல் உங்களுடைய லேண்டுகளோ இல்லை வீடுகளோ உங்களுக்கு ஏதாவது சேல் பண்ணி கொடுக்கணுன்னா கூட shafa land promoters உங்களுக்கு நல்ல முறைக்கு சேல் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.